ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ரொம்பவே பாப்புலரான ப்ரைம் டைம் சீரியலோடைய கிளைமேக்ஸ் ஷூட் வந்து இன்னைக்கு முடிஞ்சிருக்கு. இதை பற்றி ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் அப்டேட் கொடுத்துருந்தேன். என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழில் one of the longest running சீரியலாக போயிட்டுருக்க கரண்ட் சீரியல் தான் நினைத்தாலே இனிக்கும் சீரியல். இந்த சீரியலோடைய கிளைமேக்ஸ் கூடிய சீக்கிரம் வர இருக்கு அப்படின்ற அப்டேட் ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா? ஸோ கிளைமேக்ஸ் ஷூட் வந்து இன்னைக்கு முடிஞ்சிருக்கு. அண்ட் இந்த ஒரு அப்டேட்டை நம்ம ஹீரோவே கொடுத்துருக்காங்க. நேற்றுக்கே பிள்ளையார் சிலை முன்னாடி இந்த தொட்டில் ஆட்டுவாங்க இல்லையா குழந்தைங்களை போட்டு, அந்த தொட்டில போட்டு Finally this is happening அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ அப்போவே நினச்சா அவங்களுக்கு சீரியலில் வந்து ரொம்ப நாளாக ரொம்ப மாசமாக வந்து நம்ம ராணி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதோட சீரியல் எண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். அந்த பிக்சரை பார்த்ததுமே இப்போது அதை வந்து அஃபிஷியலாக வந்து சைனிங் ஆஃப் ஃப்ரம் நினைத்தாலே இனிக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஹோல் டீம் ஆஃப் என்னையுமே அங்கே வந்து இருக்காங்க. அந்த குரூப் பிக்சர் தான் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ லாஸ்ட்டாக ராணிக்கு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தையுமே வந்து அந்த குரூப் பிக்சர்லாம் அவங்க ஹோல்ட் பண்ணியிருக்க மாதிரி தான் வந்து பிக்சர் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஒரு பெரிய ஜேர்னி எண்டுக்கு வருது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல ஸ்டார்ட் ஆகி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் கிட்டத்தட்ட நாலு வருஷத்துக்கு மேலே சீரியல் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆச்சு. தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் எபிசோடோட சீரியல் வந்து எண்ட் ஆக இருக்கு. யாரெல்லாம் இந்த சீரியலை ரொம்பவே மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.